அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது படத்தோடு உங்களிடம் சந்திப்ப விரும்புகிறேன். இந்த படத்தின் பெயர் வடக்குப்பட்டிராமசாமி. ஒரு காமெடியான படம் தான் இது. சந்தானம் நடித்த படங்களில் ஒரு நகைச்சுவை படம் அது. வடக்குப்பட்டிங்கிற கிராமத்தில் சின்ன வயசில் வந்து சந்தானம் வந்து ஒரு பானை விற்கிறவராக இருக்கார். அப்போ அந்த சமயத்தில் வந்து இந்த கோயில்களில் வந்து ஏதோ ஒரு இடத்துல அந்த ஊரில் காட்டேரி இருக்கதா வந்து நம்ம வந்து மக்கள் பயப்படுறாங்க. அப்போ ஒரு நெருப்பு பற்றி அந்த காட்டேரியை வந்து விரட்டுற மாதிரியும் அந்த வைக்கல் போர் மாதிரி அதுலேருந்து உருண்டு பானை வர மாதிரியும் அந்த பானையை தான் தெய்வமாக நினச்சி அவங்க வழிபடுறாங்க. அந்த பானை வந்து அதுலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கு அது ஒரு ஒன்றே ஒரு கோயில் கட்டி கும்பிட்டு வாழ்ந்துட்டுருக்காரு. அந்த கிராமத்தில் ரெண்டு பேர் யாருன்னா ஜான் மரியா, ரவி மரியா, ஜான் விஜய், ரெண்டு பேரும் வந்து ரெண்டு ரெண்டு பெரிய ஆளுங்க. இவங்க தான் அந்த கோயிலுக்கு நிறைய நகையெல்லாம் சாமிக்கெல்லாம் பண்ணி போட்டு திருவிழா நடத்துறது எல்லாம் பண்ணுறதெல்லாம். திடீர்னு என்ன பண்ணுறாங்க, இந்த பானையை நினச்சி கும்பிடும் பொழுது இந்த இதை வச்சு அந்த கோயில் சொத்தை அடைய தாசில்தார் வந்து ட்ரை பண்ணுறதால என்ன பண்ணுறாரு, கோயிலை மூட வச்சிடுறாரு கவர்மெண்ட் இது படி ஆர்டர் படி, அது திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதில் இந்த இப்போ பார்த்திங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் இதில் வருவாங்க. மேகா ஆகாஷ்ன்றவங்க ஹீரோயின் நடிச்சிருக்காங்க இதில். சந்தானம் ஹீரோ. இது எழுதினவர் வந்து கார்த்திக்யோகி. இதை வந்து இயக்கமும் கார்த்திக்யோகி தான். வித்தியாசமான கதை, ஒரு நகைச்சுவையாக இருந்துச்சுங்கிறத தவிர ரொம்ப பெருசாக ஒரு மாதிரி சரளமாக போச்சு. மக்களோட மூட நம்பிக்கையை வச்சு எப்படி காசு பண்ணுறாங்கன்னு காமிக்கிற மாதிரி. அந்த கிராமத்தில் வந்து அந்த ரெண்டு குரூப்லையும் ஜான் விஜய், ரவி மரியா ரெண்டு பேர் குரூப்லையும் அவருக்கு ஒரு பொண்ணு, இவருக்கு ஒரு பையன் இருப்பாங்க. இவர் வேறு இடத்துல கல்யாணம் பண்ண பார்ப்பார் பொண்ணை. அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்கன்றதே தெரியாது இவங்களுக்கு. இவங்க ரெண்டு பேரும் பகையாக இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து இதெல்லாம் வச்சு கதை பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த கிராமத்தில் வந்து அவங்களோட மூட நம்பிக்கையை வச்சு அந்த பூசாரிக்கு கண்ணில் மெட்ராஸை வர மாதிரி செஞ்சு அந்த மெட்ராஸை அதாவது ரவிக்கு இருக்கும், நிழல்கள் ரவிக்கு வந்து இருக்கும். அது அந்த காட்சியெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அவர் வந்து ஒரு வீட்டில் இருப்பார். அவர் வந்து அவரை ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக ஏதோ ஒரு ரிட்டையர்ட் மிலிட்ரி ஆஃபீஸராக அவரை வந்து அதில் வச்சுருப்பாங்க. அவர் எதையா கண்டுபிடிக்க இந்த கிராமத்துக்கு வருவார். அந்த மாதிரி இருக்கும். அவர்கிட்டருந்து இந்த மெட்ராஸையை பரப்பி கொண்டாந்து ஊர் பூரா பரப்பி விட்ருவாங்க. அப்புறம் ஊர் பூரா கருப்பு கண்ணாடியை போட்டுக்கிட்டு அலைவாங்க. இந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் காமெடி சீன்ஸாக இருக்குதும். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மாதிரி பார்க்க நல்லா இருந்தது அது. ஏன்னா சந்தான படம் நினைக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு நல்லாயிருக்கும்னு நினச்சேன். கடைசியாக அந்த சந்தானம் தன்னுடைய சுயநலம்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ஊர் மக்களோட நன்மைக்காக கோயிலை திறக்கிறதுக்காக நிறைய ட்ரை பண்ணுவார். ஆனால் அந்த தாசில்தார் போலீஸ் உதவியோடு அதை வந்து திறக்க விடக்கூடாது, திருவிழா கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு பண்ணுவாங்க. கடைசியாக ஒரு வழியாக கும்பாபிஷேகம் நடந்துடும். அந்த இந்த இது எப்படி எல்லா இதுவும் அந்த இது ஒரு கிராமத்தில் ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆற்றுல வந்து மொட்டை ராஜேந்திரன், நிழல்கள் ரவி, அப்புறம் இந்த இதில் வருவார்ல லொள்ளு சபா அவர் நடிக்கிறவர், எல்லாமே வருவாங்க. சேஷு அவங்க எல்லாம் வருவாங்க. வந்து இந்த இதுக்கு இது நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ரவி என்ன பண்ணுவார், நிழல்கள் ரவி வந்து கன்னி வேலியை புதைச்சி வச்சுருவார் அங்கே இங்கே. இவங்க அந்த கல்யாணம் பண்ணிக்கிற போகிற பொண்ணையும் மாப்பிள்ளையும் தடுக்கணும். அப்புறம் அந்த கோயிலை திறக்க விடாமல் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணு யாரோடய போயிட்டான்னு சொன்னால் அந்த ஊரில் கலவரம் வந்து கோயிலை திறக்க விடாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு மொட்டை ராஜேந்திரன் மூலமாக ட்ரை பண்ணுவாங்க. அவர் போகிறதுக்குள்ளே அவர் போய் நிழல்கள் ரவி எல்லாத்துலேயும் கன்னியா வெடியை புதைச்சி வச்சுருவார். இந்த காட்டுக்குள்ளே எப்படி அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக காலை வச்சு வர்றாங்கன்றது. அது மாதிரி இவர் சந்தானம் வரும் பொழுது அந்த பொண்ணு மேகா ஆகாஷ் வந்து அவரை போக விடாமல் தடுக்கிறதுக்காக, ஏன்னா இந்த இவங்க ரெண்டு பேரும் ஓடி போகணும் ஊரை விட்டுன்னு கல்யாணம் பண்ணிக்க நினைப்பாங்க. அந்த ஜான் விஜய் பொண்ணும் ரவி மரியா பையனும். அந்த சீன்லாம் கொஞ்சம் ஊர் பூரா, ஆனால் ஊரை நல்லா அழகாக எடுத்திருக்காங்க. நிறைய சீன்ஸ் நல்லா இருக்குது. இயற்கையான கிராமத்தில் நல்ல ஒரு அழகான காட்சி அமைப்புகள். முடிவில் வந்து பழைய மாதிரியே இந்த வடக்குப்பட்டிராமசாமி என்ன பண்ணுறாரு, இந்த அம்மனை வச்சு, அம்மன் வந்து ஒரு பானை மாதிரி தான் அவருக்கு தெரியும், மக்களோட நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்காக அதை கோயிலை எப்படி திறக்கிறாங்கன்றது. நிறைய இதில் வந்து நம்ம சந்தானத்தோட காமெடின்னு நினைக்கும்போது சந்தானத்தோட நிறைய படங்கள் இப்போ சமீப காலமாக வந்துட்டு இருந்தது. இதில் வந்து பிப்ரவரி 24 வந்த படம், இப்போ வந்த படம் தான் இது. இன்னும் கூட இந்த படத்தில் கொஞ்சம் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த அளவு இந்த ஒரு கிராமத்தை வச்சு மக்கள் மூட நம்பிக்கையை வச்சு ஒரு கோயிலை திறக்கிறது, கும்பாபிஷேகம் நடக்கிறது, கோயில் கும்பாபிஷேகம் நடந்துடும் ஒரு வழியாக. இந்த சச்சரவெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்கும் மறுநாள் காலம்புரை. அது அருமையாக காமிச்சிருப்பாங்க, நல்லாயிருக்கும். நேரம் எல்லோரும் ஒத்துமையாயிடுவாங்க ஊரில். சிறந்த படம், பார்க்கலாம். நன்றி.